என்ன நிந்தை நேரிடினோ, என்னை கைவிடாதிரும் நாதா. என்ன நிந்தை நேரிடினும் உமக்காக யாவும் சகிப்பேன், உமது பெலன் ஈந்திடுமே. உமக்காக யாவும் சகிப்பேன், உமது பெலன் ஈந்திடுமே. திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. உமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. உம்மை ஊக்கமாய் நோக்கி பார்த்தேன், உண்மையாய் வெட்கமடையே. உம்மை
ஊக்கமாய்
நோக்கி பார்த்தேன், உண்மையாய் வெட்கமடையே. தமது முக பிரகாசம் தினமும் என்னில் வீசிடுமே. தமது முக பிரகாசம் தினமும் என்னில் வீசிடுவே. திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
எங்கள் தகப்பனே, எங்கள் பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை உயர்த்துகிறோம்.
ஸ்தோத்திரம் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. நன்றி ஏசப்பா. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ஏசப்பா.
நீர் நல்லவர், நீர் நல்லவர், நீர் நல்லவர்.
நன்றி, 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 நன்றி ஆண்டவரே.
நீர் கிருபை தருகிற தேவன், நீர் பலன் தருகிற தேவன்.
கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென், ஆமென்.
உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ஏசப்பா.
ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம், துதிக்கிறோம்.
நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
கோடான கோடி நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே.
கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலிகளை உமக்கு காணிக்கையாக படைக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென். கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
எங்களையே உம்முடைய சமூகத்தில் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென். இயேசுவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
எங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரத்தை ஆண்டவரே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
இயேசுவே, ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஏசப்பா, நன்றி, நன்றி ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இம்மட்டுமாக பாதுகாத்தீரே, இம்மட்டுமாக கிருபை தந்தீரே, இம்மட்டுமாக பலன் தந்தீரே, இம்மட்டுமாக எங்கள் கரங்களை பிடித்து நடத்தினீரே, இம்மட்டுமாக எங்களோடு கூட இருந்தீரே.
கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆமென். இயேசுவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென் ஏசப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஆமென். நன்றி ஏசப்பா, நன்றி, நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஆமென்.
உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி ஏசப்பா, நன்றி, நன்றி ஆண்டவர். ஆவியானவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா.
ஆமென். ஆண்டவரே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே கர்த்தாவே, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. உமக்கு கோடான கோடி நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா, உம்மை ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம் அப்பா.
தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம்.
நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா.
எங்கள் மேல் நீர் வைத்த அன்பு மாபெரியது ஆண்டவரே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆமென். இயேசுவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
ஆண்டவரே, அந்த அன்பிற்காக உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவை எங்களுடைய அக்கிரமங்களுக்காக, எங்களுடைய மீறுதலுக்காக, எங்களுடைய பாவங்களுக்காக அந்த கல்வாரி சிலுவையில் பாவம் அறியாத அவரை எங்களுக்காக ஒப்பு கொடுத்தீரே.
ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஆண்டவரே. கர்த்தாவே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். இயேசுவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா. நன்றி, நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா.
உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா, உமக்கு நன்றி ஐயா, உமக்கு நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. கர்த்தாவே,
எங்களை பரிசுத்தமாக்கினீரே, எங்களை நீதிமானாக்கினீரே, உம்முடைய நித்திய ராஜ்யத்திற்கு எங்களை தகுதிப்படுத்துகிறவராக்கினீரே.
ஆமென். இயேசுவே, ஆமென் ஏசப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமென், ஆமென் ஆண்டவரே.
உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி இயேசுவே.
நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றி ஏசப்பா, நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா, நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே.
உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம்.
நீர் செய்த நன்மைகள் ஏராளம் ஆண்டவரே.
ஆமென் ஆண்டவரே ஏசப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
அவைகளை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்து மூலமாய் விசுவாசத்தை எங்களுக்குள்ள உண்டாக்கினீர் ஆண்டவரே.
நன்றி ஏசப்பா, நன்றி ஆண்டவரே. ஆமென் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் கர்த்தாவே.
ஆமென் ஆண்டவரே. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக எங்களுக்குள்ள ஆண்டவர் அப்படிப்பட்ட மீட்பை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு, அந்த நித்திய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வதற்கு எங்களுக்குள்ள விசுவாசத்தை தொடக்கினவர்.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஓ நன்றி ஏசப்பா. ஆமென். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென் ஆண்டவரே, நன்றி ஏசப்பா, நன்றி ஆண்டவரே.
ஆமென், ஹல்லேலூயா. விசுவாசத்தை தொடக்குகிறவரும் முடிக்கிறவரும் நீங்க தான்ப்பா ஆண்டவரே.
கர்த்தாவே, ஆண்டவரே. ஆமென். இயேசுவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே.
ஆவிக்குரிய வாழ்க்கையில நாங்கள் தொடர்ந்து ஓடுவதற்கு எங்கள் விசுவாசம் இன்னும் பெருகும்படியாக ஆண்டவரே, எங்களை திடப்படுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா.
நன்றி ஏசப்பா, நன்றி. ஆமென் ஏசப்பா, ஆமென். பெருக பண்ணுங்க ஏசப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென் ஆண்டவரே, நன்றி.
இந்த காலை வேளையில் ஆண்டவரே உம்முடைய கிருபை தாங்கும்படியாக ஜெபிக்கிறோம்.
ஆமென் ஆண்டவரே, நன்றி ஏசப்பா, நன்றி ஆண்டவரே. என் கர்த்தாவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.